பொதுவாக ஜப்பானியர்கள் மீன் உணவை மிக விரும்பி சாப்பிடுபவர்கள். அது ஜப்பான் நாட்டின் ஒரு தீவு. அந்த தீவு மக்களும் அப்படியே மீன் உணவை விரும்பி சாப்பிட படகை எடுத்துக்கொண்டு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள கடற்பகுதிக்கு செல்வார்கள். அங்கிருந்து திரும்பி வர 2 நாட்களாகிவிடும். அக்குறிப்பிட்ட இடத்தில் கிடைக்கும் மீன்கள் தான் மிக ருசியானதாக இருக்கும். ஆனால் மீன் பிடித்ததும் கொண்டு வர 2 நாட்களாகி விடுவதால் அந்த மீனின் சுவை குறைந்துவிடும். மீனவர்கள் கையோடு ஐஸ் கட்டிகளை கொண்டு சென்று அதில் பதப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனாலும் மக்களுக்கு திருப்தி இல்லை. ஃப்ரெஷ் மீனுக்கும் ஐஸ் கட்டிகளில் வைக்கப்பட்ட மீனுக்கும் சுவை வேறுபடுவதை உணர்ந்தனர். இப்பொழுது மீனவர்கள் ஒரு சிறு தண்ணீர் தொட்டி ஒன்றை செய்து அதில் மீன்களை பிடித்து போட்டு கொண்டு வந்தனர். ஆயினும் அத்தனை பெரிய கடற்பரப்பில் நீந்திக் கொண்டிருந்த மீன்கள் சிறிய தண்ணீர் தொட்டியில் 2 நாட்களாக சோம்பி கிடப்பதினால் மீனின் சுவை குன்றிப் போவதாக மீண்டும் குறையை கண்டனர். யோசித்த மீனவர்கள் புதிதாக ஒரு யோசனை செய்தார்கள். குட்டி சுறா மீன் ஒன்றை பிடித்து அந்த தொட்டிக்குள் விட்டார்கள். இந்த சுறாவிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த மீன்கள் எல்லாம் அந்த தொட்டிக்குள் வேக வேகமாக நீந்திக் கொண்டே இருந்தன, ஓய்வின்றி. இப்பொழுது 2 நாட்கள் கழித்து வந்த அந்த மீன்கள் முன்பு இருப்பதையும் விட மிகச் சுவையானதாக இருந்தனவாம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கை சுவைக்க கவலைகளோடே கிடக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரச்சனைகள் என்கிற சுறா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்ற மீன்கள் சுவையானதாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாவிட்டால் நாம் ஓடமாட்டோம், சோம்பியே தான் கிடப்போம். சுறுசுறுப்பாக ஓடி வாழ்க்கையை சுவையானதாக மாற்றுவோம். பொதுவாக ஜப்பானியர்கள் மீன் உணவை மிக விரும்பி சாப்பிடுபவர்கள். அது ஜப்பான் நாட்டின் ஒரு தீவு. அந்த தீவு மக்களும் அப்படியே மீன் உணவை விரும்பி சாப்பிட படகை எடுத்துக்கொண்டு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள கடற்பகுதிக்கு செல்வார்கள். அங்கிருந்து திரும்பி வர 2 நாட்களாகிவிடும். அக்குறிப்பிட்ட இடத்தில் கிடைக்கும் மீன்கள் தான் மிக ருசியானதாக இருக்கும். ஆனால் மீன் பிடித்ததும் கொண்டு வர 2 நாட்களாகி விடுவதால் அந்த மீனின் சுவை குறைந்துவிடும். மீனவர்கள் கையோடு ஐஸ் கட்டிகளை கொண்டு சென்று அதில் பதப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனாலும் மக்களுக்கு திருப்தி இல்லை. ஃப்ரெஷ் மீனுக்கும் ஐஸ் கட்டிகளில் வைக்கப்பட்ட மீனுக்கும் சுவை வேறுபடுவதை உணர்ந்தனர். இப்பொழுது மீனவர்கள் ஒரு சிறு தண்ணீர் தொட்டி ஒன்றை செய்து அதில் மீன்களை பிடித்து போட்டு கொண்டு வந்தனர். ஆயினும் அத்தனை பெரிய கடற்பரப்பில் நீந்திக் கொண்டிருந்த மீன்கள் சிறிய தண்ணீர் தொட்டியில் 2 நாட்களாக சோம்பி கிடப்பதினால் மீனின் சுவை குன்றிப் போவதாக மீண்டும் குறையை கண்டனர். யோசித்த மீனவர்கள் புதிதாக ஒரு யோசனை செய்தார்கள். குட்டி சுறா மீன் ஒன்றை பிடித்து அந்த தொட்டிக்குள் விட்டார்கள். இந்த சுறாவிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த மீன்கள் எல்லாம் அந்த தொட்டிக்குள் வேக வேகமாக நீந்திக் கொண்டே இருந்தன, ஓய்வின்றி.
இப்பொழுது 2 நாட்கள் கழித்து வந்த அந்த மீன்கள் முன்பு இருப்பதையும் விட மிகச் சுவையானதாக இருந்தனவாம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கை சுவைக்க கவலைகளோடே கிடக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரச்சனைகள் என்கிற சுறா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்ற மீன்கள் சுவையானதாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாவிட்டால் நாம் ஓட மாட்டோம், சோம்பியே தான் கிடப்போம். சுறுசுறுப்பாக ஓடி வாழ்க்கையை சுவையானதாக மாற்றுவோம்.